அவர் இரக்கம் காட்டுபவர், நம் தீச்செயல்களை எல்லாம் மிதித்து போடுபவர், அனைத்தையும் ஆழ்கடலில் தூக்கி எறிந்து விடுவார் என்று இன்றைய முதல் வாசகம் கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை எடுத்து காட்டுகின்றது. கடவுள் இரக்கமுடையவர், சினம் கொள்ள தாமதிப்பவர். ஆனால் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது ஒருபோதும் அவர் பொறுமையோடு இருப்பதில்லை. மாறாக ஓடோடி வந்து நம்முடைய பாவங்களை மன்னித்து, நம்முடைய பாவங்களையும் தீச்செயல்களையும் மிதித்து, அந்த தீச்செயல்கள் மீண்டும் நம்மிடம் வராதவாறு ஆழ்கடலில் தூக்கி எறிந்து விடுபவர்தான் நம்முடைய கடவுள். இன்றைய நற்செய்தி வாசகமும் தன்னுடைய மகன் எவ்வளவோ தவறுகள் செய்திருந்த பொழுதும் அவன் மீண்டும் வந்தவுடனேயே அந்த தந்தை எவ்வாறு ஓடோடி சென்று தன்னுடைய மகனை அரவணைத்து அவனுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அதை அனைத்தையும் மறந்துவிட்டு எவ்வாறு மகிழ்ந்து கொண்டாடினாரோ அதே போன்றுதான் கடவுள் இன்றும் நாம் ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்து நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். யார் யாரெல்லாம் மன்னிப்பை வேண்டி அவரிடத்தில் செல்லுகின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த மன்னிப்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கின்றது. ஆனால் நாம் செல்லாமல் இருந்தாலும் கூட கடவுளுடைய இரக்கமும் கடவுளுடைய பேரன்பும் கடவுள் பொறுமையோடு நமக்காக இருந்து கொண்டிருப்பது என்பது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது அந்த ஆசீர்வாதம். காரணம், என்றாவது ஒரு நாள் என் மகன் என் மகள் என்னிடம் திரும்பி வருவார் என்று கடவுள் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கின்றார். மாறுவதற்கு தேவையான ஒவ்வொரு முறையும் இரக்கத்தையும் வழிவகைகளையும் நமக்கு காட்டிக்கொண்டும் கொடுத்து கொண்டும் இருக்கின்றார். ஆக கடவுள் நம்மை தண்டிப்பவர் அல்ல, மாறாக பொறுமையோடு தன்னிடத்தில் வருகின்ற வரையில் காத்து கொண்டிருப்பவர், பேரன்போடு காத்து கொண்டிருப்பவர் தான் நம் கடவுள். நம் கடவுளை பற்றி நாம் அதிகம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள நம்மால் அவரை விட்டு செல்லவே முடியாது. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு யோனா இறைவாக்கினர் வாழ்விலே நடந்தது. நீங்கள் யோனா நூலை எடுத்து வாசிச்சீங்கன்னா தெரியும். கடவுளுடைய வார்த்தை இறைவாக்கினர் யோனாவுக்கு வருகின்றது. நினிவே நகரில் உள்ள மக்கள் எல்லோரும் தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய பாவங்கள் அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. நீர் சென்று அவர்களிடத்திலே சொல், இன்னும் 40 நாட்களுக்குள் நீங்கள் மாறவில்லை என்றால் இந்நகருக்கு அழிவு வரப்போகின்றது என்று கடவுள் யோனாவுக்கு சொல்லுகின்றார். யோனா செல்வதற்கு தயங்குகின்றார், ஓடுகின்றார். ஆனால் எப்படியோ மீண்டும் அந்த நினிவே நகருக்கு செல்லுகின்றார். நினிவே நகருக்கு சென்று இன்னும் 40 நாட்களுக்குள் கடவுள் உங்களை அழிக்கப் போகிறார், இந்த நகரை அழிக்கப் போகிறார் என்று அங்கே கடவுளுடைய வார்த்தையை அவர் போதித்து விட்டார். போதித்த பிறகு கடவுள் அந்த நகரை அழிக்கப் போகிறார் என்று யோனா காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த மக்கள் மனம் மாறுகிறார்கள்.
அழிவு வரக்கூடாது என்பதற்காக என்று சாக்குடை அணிந்து கொண்டு அந்த நாட்டில் இருக்கின்ற எல்லோருமே கடவுளிடத்திலே மன்றாடுகின்றார்கள். அவர்கள் அனைவருமே இறைவனிடத்திலே ஜெபிக்கின்றார்கள் நோன்பிருந்து. உடனே கடவுள் அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். மன்னித்து தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த, தாம் அவர்கள் மீது வர வைப்பதாக சொல்லியிருந்த தண்டனையையும் அந்த தீமையையும் அவர்களிடமிருந்து அகற்றுகிறார். அது வரைக்கும் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதன் பிறகு 4வது அதிகாரத்திலே யோனா கடவுள் மீது கோபம் படுகின்றார். கடவுளை பார்த்து சொல்றார், நீங்க ஏன் அவங்களை அழிக்கல? அழிக்க போறேன்னு தானே சொன்னீங்க, ஏன் அழிக்கல? எனக்கு தெரியாது, நீங்க அந்த நகரை அழித்தே ஆக வேண்டும் என்று அங்கே அவர் கூறுகின்றார். அப்புறம் சொல்றாரு யோனா, அந்த 2வது வசனத்துல சொல்றாரு, 4வது அதிகாரம் 2வது வசனத்துல, எனக்கு தெரியும் நீர் கனி உள்ளவர், நீர் இரக்கமுடையவர், நீர் மிகுந்த பொறுமையோடு இருக்கின்றவர், அளவில்லாத அன்பு கொண்டிருப்பவர். அழிக்க நினைப்பீர், ஆனால் அழிக்க மாட்டீர், நீர் உமது மனதை மாற்றிக்கொள்வீர். அப்படிப்பட்ட கடவுள் தான் நீர் என்று அந்த இடத்துல கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை எடுத்து காட்டுகின்றார். எப்படிப்பட்ட அற்புதமான வசனங்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த வசனத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் கண்களிலிருந்து கண்ணீர் மட்டும்தான் வரும். கடவுளே, நீர் இரக்கமுள்ளவர், கனி உள்ளவர், நீர் மிகுந்த பொறுமையோடும் அளவில்லாத அன்போடும் காத்து கொண்டிருக்கின்ற கடவுள் நீர். அழிக்க நினைப்பீர், ஆனால் அழிக்க மாட்டீர். நீ ஒருபோதும் அழிக்க விரும்புபவர் அல்ல என்பதை எடுத்து சொல்லுகின்றார். சொல்லிட்டு சொல்றாரு, எனக்கு தெரியாது, நீங்க அழிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோனா மறுபடியும் சொல்றார். உடனே கடவுள் ஏன் சினம் கொள்கிறாய் என்று யோனாவை சமாதானப்படுத்த முற்படுகின்றார். ஆனா யோனா என்ன பண்றாரு, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நகருக்கு வெளியிலே சென்று அங்கே அவர் ஒரு இடத்துல அமர்ந்து கொள்கின்றார். அப்பொழுது கடவுள் ஒரு ஆமணக்கு செடியை அங்கே வளர வைக்கின்றார். அந்த ஆமணக்கு செடியானது வளருகின்றது, யோனாவுக்கு நிழல் தருகின்றது. யோனா மகிழ்ச்சி அடைகின்றார். பிறகு அவர் அங்கே உறங்கி விடுகின்றார். இரவிலே, அந்த இரவு முடிகின்ற காலை பொழுதிலே ஒரு புழுவானது அந்த ஆமணக்கு செடியை அரித்து தின்று விடுகின்றது. காலையில் எழுந்து பார்க்கின்றார், ஆமணக்கு செடி இல்லை. உடனே அந்த இடத்திலே வெப்பமும் அதிகரிக்கின்றது, அனல் காற்று வீசுகின்றது. அனல் காற்று வீசிய உடனே யோனா அந்த துன்ப வேளையிலே கடவுளிடத்தில் மீண்டும் சினம் கொள்கின்றார். நான் இப்படி இருப்பதற்கு நீர் என்னை கொன்று விடலாம், நான் செத்து போகிறேன் என்று கடவுளிடத்திலே சினம் கொள்கின்றார். அப்பொழுது கடவுள் கேட்கின்றார், யோனா, இந்த ஆமணக்கு செடியை முன்னிட்டு நீ சினம் கொள்வது சரியா என்று கேட்கின்றார். யோனா சொல்றார், ஆமா நான் சரிதான், அது நான் பண்றது சரிதான் அப்படின்றார். அதற்கு உடனே கடவுள் சொல்றாரு, இந்த செடியை நீ நடவும் இல்லை, இந்த செடிக்கு நீ எதுவும் செய்யவில்லை. ஒரே நாளில் அந்த செடியானது முளைந்தது, அது ஒரே நாளில் இறந்து போனது. ஒரு நாளில் உதித்து ஒரு நாளில் இறந்து போற செடிக்கு நீ இவ்வளவு இரக்கம் காட்டுகின்றாய் என்றால், இந்த நினிவே நகரிலே 1,25,000 மக்கள் இருக்கின்றார்கள். வலக்கை எது இடக்கை எது என்று கூட தெரியாமல் இருக்கின்றார்கள். நான் இவர்களுக்கு இரக்கம் காட்டாமல் இருப்பேனோ அப்படின்னு சொல்லிட்டு அதோட அந்த யோனா இறைவாக்கின நூலே முடியும். இதோ இங்க இருக்கின்ற மக்கள் எது வலக்கை எது இடக்கை என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். ஒரு நாளில் தோன்றி மறைந்த செடிக்கு நீ இரக்கம் காட்டுகின்றாய், நான் இந்த மக்களுக்கு இரக்கம் காட்டாமல் இருப்பேனோ என்று கடவுள் சொல்லுகின்றார். அதே வார்த்தைகள் தான் இன்று நமக்கும் சொல்லுகின்றார். நான் உனக்கு இரக்கம் காட்டாமல் இருப்பேனோ? நான் உனக்கு இரக்கம் காட்டுவேன், நான் உன்னை மன்னிப்பேன். ஆனால் நீ என்னிடம் வர வேண்டும். நீ என்னிடம் வருகின்ற வரையில் நான் உனக்காக பொறுமையோடு காத்து கொண்டிருப்பேன். நீ என்னிடம் வருவதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா வழிகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுத்து கொண்டே இருப்பேன். நான் உன் மீது அன்பு செலுத்துவதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று கடவுள் நம்மீது அன்பு வைத்து நமக்காக காத்து கொண்டே இருக்கின்றார். திருப்பாடல் 103வது திருப்பாடல் 8வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் உள்ள திருப்பாடலை வாசித்தோம் என்றால் மிக அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடவுளே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீர் எம் குற்றங்களின்படி எம்மை நடத்துவதில்லை. நீரோ மன்னிப்பளிப்பவர், மனிதருக்கு இரக்கம் காட்டுபவர் என்று சொல்லப்படுகின்றது. நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பளிப்பவர், மனிதருக்கு இரக்கம் காட்டுகின்றவர். எம்முடைய பாவங்களின்படி நீர் எம்மை ஒருபோதும் வழிநடத்துவது கிடையாது என்று சொல்லுகின்றார். அது முற்றிலும் உண்மையான ஒன்று. நம்முடைய பாவங்களின்படி கடவுள் நம்மை வழிநடத்துகின்றார் என்றால் நாம் இன்று எப்படி இருப்போம் என்று நமக்கே தெரியாது. ஆனால் இறைவன் நம்முடைய பாவங்களின்படி நம்மை வழிநடத்துவது கிடையாது. மாறாக அவர் நம்மீது கொண்டிருக்கின்ற பேரன்பினாலும் அவர் நம்மீது கொண்டிருக்கின்ற அன்பின் அடிப்படையில் தான் இரக்கமுடனும் பொறுமையுடனும் நம்மை கடவுள் வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கு அடுத்த வசனம் சொல்லுகின்றது, என்னுடைய பேரன்பு இந்த பூமியானது எவ்வளவு தூரம் விண்ணுலகிலிருந்து வித்தியாசத்தில் தூரத்தில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு என்னுடைய பேரன்பானது அன்பானது உங்களுக்கு இருக்கின்றது என்று கடவுள் சொல்லுகின்றார். அடுத்தது சொல்றாரு, இந்த கிழக்கிலிருந்து மேற்கானது எந்த அளவிற்கு தூரத்தில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய பாவங்களை நான் உன்னிடத்திலிருந்து அகற்றி எறிந்து விடுவேன் என்றும் குறிப்பிடுகின்றார். இன்றைய முதல் வாசகமும் அப்படித்தான் சொல்லுகின்றது. நம்முடைய பாவங்களை எல்லாம் தீச்செயல்களை எல்லாம் மிதித்து அவர் ஆழ்கடலிலே தூக்கி எறிந்து விடுவார் என்று சொல்லப்படுகின்றது. ஆக நாம் ஒரு முறை கடவுளிடத்திலே மனம் வருந்தி நாம் செல்லுகின்ற பொழுது அவர் நம்மிடத்திலிருந்து அகற்றுகின்ற அந்த பாவம் மீண்டும் நம்மை சேராதவாறு அவர் தூரமாக தூக்கி எறிந்து விடுகின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாம் இறைவனிடத்திலே திரும்பி செல்ல வேண்டும்.
யோவான் எழுதிய முதல் திருமுகம் 1வது அதிகாரம், அதிலே அவர் சொல்லுகின்றார், 9வது வசனத்திலே சொல்லுகின்றார், யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை ஏற்று அவரிடத்திலே மன்னிப்பு வேண்டுகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அவர்களை இறைவன் தூய்மைப்படுத்துகிறார் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் கடவுளுடைய ஆசீர்வாதங்களையும் கடவுளுடைய அருளையும் பெறுவதற்கு தடையாக இருப்பது இந்த பாவம்தான். நாம் இறைவனிடமிருந்து வரங்களை பெறுவதற்கு தடையாக இருப்பது நாம் செய்த பாவங்கள். நாம் சிறு வயது முதல் நமக்கு விவரம் தெரிந்தது முதல் நாம் செய்த பாவங்கள் தான் நம்மை நம்முடைய வாழ்விலே மேலோங்கி செல்லாமல் அது நம்மை இழுத்து கொண்டே இருக்கின்றது. கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தடையாக இருக்கின்றது. ஆனால் நாம் எப்பொழுது அந்த பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி, நான் என் வாழ்விலே தெரிந்தோ தெரியாமலோ இவ்வளவு பாவங்களை செய்து விட்டேன் என்று எப்பொழுது நாம் இறைவனத்தில் அதை ஒப்புக் கொடுக்கின்றோமோ அப்பொழுது இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை முற்றிலுமாக தூய்மைப்படுத்துகிறார். அந்த பாவத்தை நம்மிடத்திலிருந்து பிடுங்கி எறிந்து ஆழ்கடலே தூக்கி எறிந்து விடுவார். அதன் பிறகு ஆசீர்வாதங்களை நமக்கு நிறைய கொடுப்பார். அதுதான் முற்றிலும் உண்மையானது. எனவே நாம் செய்த பாவங்களை இறைவனத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இந்த பாவங்கள் தான் நாம் இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தடையாக இருக்கின்றது. நாம் சிறு வயது முதல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவனத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இந்த கல்வாரி பலியின் வழியாக இறைவன் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நம் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதங்களை நிறைவாக அளிப்பாராக. ஆமென்.
என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய், உனக்கென்ன கைமாறு நான் செய்வேன். காற்றும் நீயே, கடலும் நீயே, கருணை நீயே, கனிவும் நீயே, அன்பென்னும் சங்கமத்தில் நன்றி காணிக்கை, எந்த அன்பு காணிக்கை, எந்த நன்றி காணிக்கை. என்னை மறவாமல் நீ அன்பு செய்தாய்.